இன்னைக்கு ஒரு அம்மா வந்து உயிரே போயிட்டு, நீ அதுக்கு மேலே பேசி வேலை இல்லை.
தூக்கி மேலே எடுக்குள்ளே சொல்லன்ட்டாங்க. இப்போ நாங்கள் வறுமையில் உள்ளவங்க கட்டாயமாக த காய செய்து கும்பிட்டு சொல்கிறோம், அந்த பாலத்தை கட்டி கொடுக்க சொல்லுவோம். மேலேருந்து வரக்குள்ளங்க அப்போ ஒரு குடவனு கண்டேன். குடவனு காணக்குள்ள அப்போ இங்கே வரக்குள்ள ஒரு அம்மா உழுது இருந்துச்சு, எங்கள் பெரியம்மா உழுதக்குள்ள தான் நான் அந்த பார்த்துட்டு டக்குன்னு சத்தம் வச்சு ஒரு அக்கா வர சொல்லிட்டு அப்புறம் மேலே ஓடி சத்தம் வச்சு எல்லாம் வந்து தான் தூக்கி எடுத்தாங்க. கையில் ஒரு பிஸ்கட் இருந்துச்சு. இதோட நாலாவது பேர் நான் உழுது எனக்கு இடுப்பெல்லாம் அடிபட்டு வருத்தமாக இருக்குது. செத்தும் போயிட்டாங்க பண்ணி. எங்களுக்கு வேறு ஒன்றுமே வேணாம், எங்களுக்கு அது இது கொடுக்க தேவையில்லை. இந்த பாலத்தை மட்டும் தயவு செய்து கட்டி கொடுக்க சொல்லுங்க சார். கும்பிட்டு கே கேட்குறாங்க எல்லாத்தையும். கட்சி எந்த கட்சியும் எங்களுக்கு தேவையில்லைங்க.
இந்த பாலம் வந்து போன காலத்தில் வந்து ரொம்ப பெருசாக தான் இருந்துச்சு. இது வந்து ஒரு மழை வந்து பேஞ்சு எல்லாம் அடித்து உடச்சிக்கிட்டு போயிருச்சு. இது வந்து நாங்கள் செய்ய சொன்னோம். இதில் வந்து இப்போ ரொம்ப பேர் விழுந்து இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போகிறதுக்கு வயசானவங்க எல்லாரும் வராங்க, சின்ன பிள்ளைங்க போகுது, ஸ்கூல் பிள்ளைங்க போயிட்டு போயிட்டு வருது, எல்லாமே செய்யுதுங்க. அதிகாரிகள் வந்து யாருமே பார்த்துட்டு எதுவுமே இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலை. இதில் இன்னும் இப்போதைக்கு நாலு அஞ்சு பேர் விழுந்து பொழைச்சிட்டாங்க. பொழைச்சதுக்கு இன்னைக்கு ஒரு அம்மா வந்து உயிரே போயிட்டு, நீ அதுக்கு மேலே பேசி வேலை இல்லை.
இப்படி சத்தம் வச்சு ஒரு பொடியன்னு வந்தான், வந்து பார்த்து இறங்கி டக்குன்னு தூக்கிட்டான். அவசரத்தில் தூக்கி மேலே எடுக்குள்ளே சொல்லன்ட்டாங்க. சொல்லிட்டு கொண்டு போய் தான் அந்த வீட்டில் வச்சு உங்களை சொல்லி இந்த தயவு செய்து பாலத்தை எங்களுக்கு இப்போ நாங்கள் வறுமையில் உள்ளவங்க கட்டாயமாக த காய செய்து கும்பிட்டு சொல்கிறோம், அந்த பாலத்தை கட்டி கொடுக்க சொல்லுங்கள்.